Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அஷ்டமி பைரவர் வழிபாடு, அஷ்டமி அன்று என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த அஷ்டமி திதியானது ஒரு முக்கியமான திதியாகும். ஆனால் இந்த அஷ்டமியில் தொட்டது எதுவும் துலங்காது அப்படின்னு நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது ஏன் அப்படின்றத இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். நம்ம பெரும்பாலும் இந்த அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதே போல் கிருஷ்ண பரமாத்மா பிறந்ததும் இந்த அஷ்டமி திதியில்தான். அதனால தான் நம்ம கோகுலாஷ்டமி அப்படின்னு அதை வந்து கொண்டாடுகின்றோம். கிருஷ்ண பரமாத்மா பிறந்த இந்த திதியில் ஏன் நல்ல விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்தது கம்சன் என்னும் அரக்கனை அழிப்பதற்காக. அதனால தான் அந்த திதியில் நம்ம வந்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, செஞ்சால் அது வந்து முழுமையடையாது, நீண்டு கொண்டே போகும் அப்படின்றதுக்காக அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது, என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி திதி வந்து வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் கால பைரவரை வந்து வழிபடுவது சிறந்த பலன்களை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு கண்டிப்பாக நீங்கள் பைரவர் கோவிலுக்கு சென்று பைரவரை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதே போல் இந்த அஷ்டமி திதியில் நம்ம செய்யக்கூடாத காரியங்கள் நிறைய இருக்கின்றது. அந்த கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினத்தில் நம்ம ஏன் இந்த நல்லது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரின் அவதார நோக்கம் என்ன அப்படின்னா, அநீதிக்கு எதிராக இறைவன் அழித்தல் தொழிலை புரிவதற்காக தேர்ந்தெடுத்த திதியாகும். அதனால தான் அந்த ஹம்சன் என்னும் அரக்கனை அழிக்க பகவான் கிருஷ்ணர் அஷ்டமி திதியில் பிறந்தார். அதனால தான் இந்த அஷ்டமி திதியில் வந்து நல்ல காரியங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான காரியங்கள் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். இப்போது வீடுகளில் நம்ம வந்து சுப காரியங்கள் வந்து அன்றைக்கு செய்யக்கூடாது. குடும்பத்தில் நீங்கள் சுப நிகழ்வுகள், அதாவது திருமணம், கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம், வளைகாப்பு, பெண் பார்ப்பது, இது எல்லாமே வந்து அந்த முக்கியமான நம்ம சுப காரிய தொடக்கங்கள் எதுவுமே வந்து நீங்கள் இந்த அஷ்டமி திதியில் செய்யக்கூடாது. அதே போல் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அது சம்மந்தப்பட்ட அந்த காரியங்கள் வந்து செய்வது, இது எல்லாவற்றையுமே நீங்கள் அஷ்டமி திதியில் தள்ளி போடுவது நல்லது. அந்த ஒரு தொழில் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பணத்தை முதலீடு செய்வதற்கோ, அதற்குண்டான ஆவணங்களில் நீங்கள் கையெழுத்து இடுவதோ, அல்லது ஏதாவது அந்த தொழிலை போய் இப்போ ஒரு கடை ஆரம்பிக்கிறோம், அந்த கடையை போய் பார்க்க போவதற்கோ, இந்த மாதிரியான அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான எந்த விஷயங்களையுமே நீங்கள் வந்து இந்த திதியில் ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணுறது, அந்த வேலைக்கு இன்டர்வியூக்கு நம்ம வந்து போய் அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களும் இதில் வந்து அடங்கும். நம்ம பார்த்து கொண்டிருக்கும் அந்த வேலை சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயங்கள் நீங்கள் முடிவெடுப்பது எல்லாமே வந்து அஷ்டமி திதியில் செய்யாமல் இருப்பதே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு, சொத்து, நிலம், காரு, பைக்கு இந்த மாதிரியான நம்ம வந்து வாங்க போகிறோம் அப்படின்னா அதை வந்து அஷ்டமி திதியில் எந்த ஒரு அந்த முன்னேற்பாடுகளும் செய்யாமல் இருப்பது, அதற்கு கையெழுத்து போடுவது அல்லது அதை பார்க்க போவது, அதை வந்து வாங்கி வீட்டுக்கு கொண்டு வருவது, இந்த மாதிரியான விஷயங்களையும் அந்த அஷ்டமி திதியில் நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ கடன் வாங்குகிறோம், கடன் கொடுக்க போகிறோம், இந்த இரண்டு விஷயங்களையுமே இந்த அஷ்டமி திதியில் தவிர்ப்பது நல்லது. எதுக்காவது முன்பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதையும் வந்து இந்த அஷ்டமி திதியில் பண்ணாதீங்க. தங்கம் வாங்குவதும் இந்த அஷ்டமி திதியில் செய்யக்கூடாது. இந்த தங்கம் வந்து நம்ம நல்ல காரியங்கள், கல்யாணம், விசேஷத்திற்கு நீங்கள் வாங்குவதாக இருந்தாலும் அர்ஜென்ட்டாக இருந்தாலும் அந்த அஷ்டமி திதியில் வாங்காதீங்க. அடுத்த நாள் வந்து நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம அஷ்டமி திதியில் செய்யக்கூடாது. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி இறை வழிபாடுகளுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. இந்த அஷ்டமி திதியில் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் கிடையாது, அந்த ருத்ரமூர்த்தியான சிவபெருமானை அன்றைக்கு நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல பலன்களை, உச்ச பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் இந்த காலத்தில் சிவ பக்தர்கள் அந்த சிவ வழிபாட்டில் ஈடுபடுவது அப்படின்றது எப்பொழுதுமே முன்னுரிமை கொடுப்பாங்க. இந்த அஷ்டமி திதியில் ஈஸ்வரனை வழிபடுவது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல்தான் கால பைரவரை இன்றைக்கு நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி எண்ணற்ற நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். ஏன்னா இந்த அஷ்டமி திதியில் பகவான் கிருஷ்ணர் அவதாரம் செய்ததுனால இந்த திதி வந்து உண்மையிலேயே மிகவும் புனிதமானது. அதனால் அன்றைக்கு தெய்வீக காரியங்கள் ஏதாவது கோவிலுக்கு நீங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது இறை வழிபாட்டில் நீங்கள் ஈடுபடுவதற்கும் இது ஒரு அற்புதமான நாளாகவே பார்க்கப்படுகின்றது. அதனால் சுப காரியங்களை அன்றைக்கு செய்வதை தவிர்த்துவிட்டு இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தெய்வங்களின் சந்நிதிகளுக்கு சென்று நீங்கள் வந்து அவர்களை வந்து வழிபடுங்கள். நிச்சயமாக எளிமையான ஒரு வழிபாடு கூட மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திதி தான் இந்த அஷ்டமி திதி. அதனால் இதை வந்து நீங்கள் உணர்ந்து செயல்பட்டு கொள்ளுங்கள். சில பேர் இருப்பாங்க, ஏன் அஷ்டமினா ஏன் நல்ல நாள் கிடையாதா, அன்றைக்கு எதுவுமே செய்யக்கூடாதா, நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சால் அது வந்து முழுமை பெறாது, அது நீண்டு கொண்டே போகும், தோல்வியை கொடுக்கும். அதனால தான் நமது முன்னோர்களும் சரி சாஸ்திரங்களிலும் சரி இதை வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.